வணக்கம், Tirupur Homes YouTube சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதன் சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றும் டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோங்க. இது வீடு வாங்க நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம தெரிஞ்ச நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நம்ம சேனல் பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள். இது வீடு வாங்க நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் ஒரு ரொம்ப உதவியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 சென்ட் இடத்துல கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரியே வீடை கட்டியிருக்கிறாங்க. ஒரு சூப்பரான வீடு தான் பார்க்குறீங்க. Front elevation and gate design எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு டீசெண்டாகவே உங்களுக்கு ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரெண்டு வீடுமே சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குதுங்க. பக்கத்தில் இருக்கிறது கிழக்கு தெற்கு கார்னர், இது கிழக்கு பார்த்த சைட்டுங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோன்னு பார்த்தீங்கன்னா போர்ட்டிக்கோங்க. நல்லா தாராளமாக பெரிய சைஸ் கூட நிறுத்தி கார் நிறுத்துகிற அளவுக்கு கூட கார் பார்க்கிங் கூட கொடுத்துருக்குறாங்க. அதில் உங்களுக்கு தண்ணி தொட்டி, போர் எல்லா ஆப்ஷனும் வந்துடுங்க. வாஷிங் மிஷின் ஏரியா தனியாக வந்துடுது. மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸ் எல்லாம் வீட்டோட லெஃப்ட் சைட்லேயே கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழேயே உங்களுக்கு ஒரு இந்தியன் டைப்பில் டாய்லெட் கொடுத்து மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸில் உங்களுக்கு எஸ்எஸ் கிரில் வச்சு கொடுத்துருக்குறாங்க. நிலக்கதவு உங்களுக்கு தேக்கிலே கொடுத்துருக்குறாங்க. வால் டைல்ஸ் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு நீட்டாக ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. நிலக்கதவை பார்த்தீங்கன்னா தேக்கிலே கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸ் ஹாலுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், 10க்கு 17ங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசிஸான பெரிய சைஸ் ஹால் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட ஹைலைட்டே பெரிய என்னென்னா வீட்டோட டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் டைல்ஸ் ஒர்க் செமையாக இருக்குதுங்க இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரியே கிச்சன் பார்த்தீங்கன்னா 8க்கு 11ங்கிற சைஸில் ஓப்பன் சைஸ் கிச்சன் கொடுத்துருக்குறாங்க. நல்லா தாராளமாக பெரிய சைஸ் கிச்சனுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்லாப் ஒர்க்ஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சனுக்கான வால் டைல்ஸுமே உங்களுக்கு ஒட்டி கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோ ப்ரீமியமாக இருக்குங்க டைல்ஸ் ஒர்க் எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு மீடியம் பட்ஜெட்டில் உங்களுக்கு எந்த அளவுக்கு பக்கா ஃபினிஷிங்கில் கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு பக்கா ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு வீட்டுக்குள்ளே கலர் பெயிண்ட் எல்லாமே லைட் மைல்டாக லைட் கலர்லேயே கொடுத்துருக்குறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. வீட்டில் அட்டாச்சு பாத்ரூமோடங்க.
இந்த டைல்ஸ் ஒர்க் தான் எங்கள் வீட்டிலே பெரிய ஹைலைட்டான டைல்ஸ் ஒர்க் தாங்க. இந்த வீடு மொத்தம் 2.5 சென்ட் இடத்துல கட்டியிருக்கிறாங்க. வடக்கு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிறாங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு பண்ணி கொடுத்து அதிலே டைல்ஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டாங்க பாத்ரூம்லேயும். செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 11க்கு 8ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. இரண்டு பெட்ரூமில் ஒரு பெட்ரூமில் அட்டாச் வர மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆகின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பெருமாநல்லூருங்க. பெருமாநல்லூர் பைபாஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் அந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டோட மொத்த பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 38 லட்ச ரூபா தாங்க. 2.5 சென்ட் இடத்துல 38 லட்ச ரூபாய்க்கு உங்களுக்கு சூப்பராக ஃபினிஷிங் பண்ணி சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது. இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது புக் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் சீட் வீடுகள் இப்போ எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனலை நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.